Dry needling therapy. இந்த ட்ரை நீடிலிங் தெரபினா என்ன? அக்குபஞ்சரும் ட்ரை நீடிலிங் தெரபியும் ஒன்றா, இல்லை அக்குபஞ்சர் வேறு ட்ரை நீடிலிங் தெரபி வேறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த ட்ரை நீடிலிங் தெரபி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் மெடிசின், அக்குபஞ்சர் வந்து சைனீஸ் மெடிசின், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அக்குபஞ்சர்ன்றது வந்து மெரிடியன், அப்போ அது வந்து ஒரு மரபு வழி சிகிச்சைன்னு சொல்லுவோம். ஆனால் ட்ரை நீடிலிங் தெரபின்றது வந்து ஒரு சயின்டிஃபிக் ட்ரீட்மெண்ட். என்ன அப்படின்னா, நம்மளுடைய தசைகளில் ஏற்படக்கூடிய ட்ரிகர் என்று சொல்லக்கூடிய அந்த தசை நாட்டுகளை வந்து சரி பண்ணக்கூடிய சிகிச்சை தான் இது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தசைகள் வந்து எப்போ இது மாதிரி அதிகமாக நாட்டு உருவாகுது அப்படின்னா, ஓவர் ஸ்ட்ரெச் ஆகும்போதோ இல்லை அதிகமாக வேலை செய்யும்போதோ அந்த தசை வந்து ஃபெட்டிக் ஆகும்போதோ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த தசைகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்காது. அந்த மசில்ஸ் வந்து ஒரு பொசிஷனில் இருக்காது. மசில் பொசிஷன் மாறிச்சு, இல்லை மசில்ஸ்க்கு வந்து நியூட்ரிஷன் வந்து சரியாக போய் சேரல அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்மளுடைய மூட்டுக்களும் இறுகிடும், அந்த மூட்டுக்களும் ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ நம் தசை இயக்கம் வந்து சரியாக இருக்கும்போது தான் நம் உடல் இயக்கமும் சரியாக இருக்கும். அப்போ நம்ம தசைகள் வந்து சரியாக இயங்கலைனாவே உடல் இயக்கம் பாதிக்கப்படும். நம்ம இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனை வந்து இளமையாகவே மாற்ற முடியும். நம்ம உடம்புல எந்த அளவுக்கு ட்ரிகர் உருவாகுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் வந்து பாதிக்கப்படும், ஏன் உள் உறுப்புகளும் பாதிக்கப்படும். அப்போ நம்மளுடைய தண்டுவடம்னு சொல்கிறோம்ல, இந்த தண்டுவடம் தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சொத்துன்னு கூட சொல்லலாம் உடம்புல. ஏன் அப்படின்னா ஹெல்த்துங்கிறதே இந்த தண்டுவடம் தான். இந்த தண்டுவடம் என்றைக்கு பாதிக்கப்படுதோ அப்போ நமக்கு எல்லா நோய்களுமே வர ஆரம்பிச்சிடும், நம்மளோட ஹெல்த்து வந்து பாதிக்கப்படும். இந்த தண்டுவடம் பார்த்தீங்க அப்படின்னா சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்டது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், இதான் நம்மளோட தண்டுவடம். இதுலேருந்து பாருங்கள், மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்பு என்ன ஆகுது, அப்படியே பிரிஞ்சு நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு வந்து சப்ளை பண்ணுது. இந்த நரம்பு வந்து நம்மளுடைய தசை மண்டலத்துக்கு போய் சப்ளை ஆகும். அப்போ இந்த நரம்பு வேலை செய்தால் மட்டுமே தசை மண்டலம் வந்து வேலை செய்யும். அப்போ தசை மண்டலம் வேலை செய்யலை அப்படின்னா நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து சரியாக வந்து திசுக்களுக்கு வந்து கிடைக்காது. அப்போ நம்மளுடைய உடல் டிசீஸ் வந்து பாதிக்கப்படும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம உடம்புல வந்து அதிகமான ட்ரிகர் அந்த நாட்டு உருவாயிருச்சுனாலே நமக்கு வந்து என்ன ஆகுன்னா அந்த முதுமை தோற்றம் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் கிடையாது, இந்த சுருக்கத்தினாலே தசையின் சுருக்கத்தினால தண்டுவடை சுருங்கிடும். இந்த தண்டுவடை சுருங்கிட்டா நரம்பு சரியாக செயல்படாது. அப்போ நம் உள் உறுப்புகளுக்கு, அதாவது விசரல் ஆர்கான் சொல்கிறோம்ல, அது மாதிரி நம்மளுடைய உள் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் முறையாக போய் சேராது. இதனால உள் உறுப்புகளும் பாதிக்கப்படும். இப்போ மயோஸ்கெலிட்டல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம் எலும்பும் தசையும் சேர்ந்ததை தான் நம்ம வந்து மயோஸ்கெலிட்டல்னு சொல்கிறோம். அதாவது upper limb, lower limb, spine, அதே மாதிரி எல்லாமே வந்து என்னென்னா நம்ம தசை இயக்கம் அதிகமாக உள்ள இடத்த வந்து நம்ம மயோஸ்கெலிட்டல்னு சொல்கிறோம். இந்த ஸ்கெலிட்டல் அலைன்மெண்ட் மாறும்போது என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய மூமெண்ட்டும் பாதிக்கப்படும். அதே மாதிரி நம் தசைகள் பாதிக்கப்படும் போது நம் இயக்கம் பாதிக்கப்படும். இதனால பல்வேறு நோய்கள், அதாவது என்ன சொல்கிறது, இப்போ ஒருத்தர் வந்து வெயிட்டு தூக்கியே வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு என்ன ஆகும், நம்ம தண்டோட வளைந்துடும், இடுப்பு வலி வந்துடும், கழுத்து வலி வந்துடும், அவருக்கு முழங்கால் மூட்டு தேய்மானம் வந்து ஆரம்பத்திலேயே வந்துடும். அதை முறைப்படி பார்க்கலைன்னா அவருக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரெஷர் அதிகமாயிரும். இப்படி ஒன்று ஒன்றா தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் வந்து டெய்லி படிக்கட்டு ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கிறாருன்னா அழுத்தத்தின் காரணமாக அவருக்கு பெட்டலோ ஃபெமோரல் பெயின் சிண்ட்ரோம் வரலாம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், ஆங்கிள் ஸ்ட்ரெயின் ஆகலாம், ஆங்கிள் ஆர்த்ரைட்டிஸ் வரலாம். இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலை செய்கிறத பொறுத்து பிரச்சனை வருது அப்படின்னா அதை மெக்கானிக்கல் பெயின்னு சொல்லுவோம். இந்த மெக்கானிக்கல் பெயினை நம்ம ஆரம்பத்திலேயே கவனிக்கலை அப்படின்னா நமக்கு பல்வேறு உடல் உபாதைகள் வந்து வரும். நமக்கு ஒருத்தர் வந்து டெய்லி வாக்கிங் போகிறாரு, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறாரு, 3 வேளை சாப்பிட்ற மாதிரி அவர் வந்து குறைந்தது 2 வேளையாவது பயிற்சி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எப்போவுமே இளமையாக தோற்றமளிப்பார். காரணம் என்ன அப்படின்னா அந்த உடல் தசை இயக்கம் வந்து சரியாக இருக்கு. அப்போ இது மாதிரி நம்மளுடைய இயக்கங்களை சரி பண்ணுறது மூலமாக நம்மளுடைய ஆயுளை வந்து காப்பாற்றி கொள்ள முடியும், இளமையாக என்றுமே இருக்க முடியும். இப்போ எங்களுடைய கிளினிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வலி வாதங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சிகிச்சையை நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு வந்து பல எக்ஸ்பீரியன்ஸ், ஒவ்வொரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்கள வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குவோம். அது மட்டும் கிடையாது, நம்ம படிச்சிருக்கிற இந்த சிறப்பு படிப்புகள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிகிச்சை பண்ணும்போது, இந்த சிறப்பு சிகிச்சை பண்ணும்போது அவங்க மற்ற மருத்துவரிடம் சரியாகிறத காட்டிலும் நேரம் கம்மியாயிருது. அதாவது அப்போ வந்து ஒரு இடத்துல போய் ஒரு வாரம் 10 நாள் எடுக்க வேண்டிய சிகிச்சையை கூட இங்கே ஒரே நாளில் வந்து நாங்கள் சரி பண்ணி தர்றோம். அந்த அளவுக்கு வந்து இந்த சிகிச்சை முறை வந்து மாறுபட்டு செய்கிறதுனால அருமையாக வந்து உடனே ரிசல்ட்டும் கிடச்சிருது.
இப்போ பக்கவாத பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ இந்த பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே இழந்து சிரமப்படுறாங்க. இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வந்து ஆரம்ப கட்டத்தில் எங்ககிட்ட சிகிச்சைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட கால் ஸ்டிஃப் ஆகாமல், கை ஸ்டிஃப் ஆகாமல், முழங்கை பாதிக்கப்படாமல் இந்த dryneedling சிகிச்சைனா ஆரம்ப கட்டத்திலேயே அவங்க பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்கள நார்மல் பண்ணி நம்மளை மாதிரியே மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டால் அவங்க நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். அதே மாதிரி ரெகுலராக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அலோபதி. அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மாதிரி 5 வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, அதுக்கு மேற்பட்டு ஆனாலும் வந்து இங்கே வந்து ஒரு சிகிச்சை எடுத்தாவே அவங்களுடைய லைஃப் வந்து மாறிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க இதுவரை என்னென்னலாம் செய்ய முடியாமல் இருந்தாங்க. சில பேர் சாப்பிட்ற மாதிரி மாறிடுறாங்க, சில பேர் நடக்க முடியாமல் இருந்தாங்க நல்லா நடக்கிற மாதிரி மாறிடுறாங்க. கை இயக்கம் வந்து சில பேருக்கு பெஸ்ட்டாக வந்துடுது. அதே மாதிரி சில பேர் வேலைக்கு போயிடுறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, டிராக்டர் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியுது எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தும். இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு பாருங்கள் அப்படின்றத காட்டிலும் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சிடி ஸ்கேன் எடுத்துருப்பீங்களா, பக்கவாதம் வந்தோடனே சிடி ஸ்கேன் எடுத்து தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். நிறையா வீடியோ வந்து நம்ம யூடியூப்லேயும் போட்டிருக்கோம், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கோம். அப்போ இந்த பக்கவாத சிடி ஸ்கேனை வந்து எடுத்துருப்பீங்களா, அதை வந்து எங்களுக்கு அனுப்பணும். இப்போ நீங்கள் 5 வருஷம் ஆயிருக்கலாம், 10 வருஷம் ஆயிருக்கலாம். இப்போ உங்கள் கை எந்த அளவுக்கு வந்து ஸ்பாஸ்டிக்காக இருக்குது, இல்லை பிளாசிடாக இருக்குது, அப்போ எப்படி இருக்குன்றதை நாங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் முழங்கை இயக்கம் இருக்கா, முழங்கை இயக்கமே போயிருச்சா? கையை சில பேருக்கு நல்லா மடக்குவாங்க, நீட்ட முடியாது. சில பேர் வந்து மடக்குவாங்க, லேசாக நீட்டுவாங்க, ஃபுல் ஃபங்க்ஷன் வராது, பவர் இருக்காது கையில், முழங்கை பவர் இருக்காது, முழங்கை எப்படி கொண்டு போக முடியாது, திருப்ப முடியாது, தோள்பட்டை வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும், தோள்பட்டையை தூக்க முடியாது மேலே. அதே மாதிரி காலை வந்து முன்னாடி பின்னாடி அசைக்க முடியாது, ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது, ஆங்கிளை வந்து தரையில் அழுத்தி நடக்க முடியாது. சில பேர் ஆகாயத்திலே நடக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு பெரட்டி விடும் கால் ஆங்கிள். இப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தீங்கன்னா நான் சரி பண்ணி தருவேன், இவ்வளவுக்கு சரி பண்ண முடியும், இல்லை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த வீடியோ வச்சே நான் டயக்னோஸ் பண்ணிடுறேன். அது மூலமாக நீங்கள் வந்து பார்க்கும்போது தேவையற்ற செலவினங்களை வந்து தவிர்க்கப்படுது. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு சரியாவீங்க அப்படின்றத முன்கூட்டியே நாங்கள் சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதனால வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அதை நான் சரி பண்ணி கொடுத்து உங்கள் லைஃப் வந்து மாறுது. ஓகே, இப்போ முழங்கால் மூட்டு வலி அப்படின்னா இந்த dryneedling தெரப்பியில் எப்படி சரியாகுது அப்படின்னா, முழங்கால் மூட்டு சிலருக்கு முழங்கால் மூட்டில் நீர் இருக்கும், ஜவ்வு வந்து தேய்மானம் இருக்கும், அதே மாதிரி வந்து ஜவ்வு கிளிய கூட வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் வந்து நம்ம கண்டறிந்து சரியான சிகிச்சை மூலமாக தான் இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். முழங்கால் மூட்டு தேய்மானம்னாவே இன்றைக்கி ஒரே நாள்லேயே கூட சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சில கண்டிஷன், அதாவது அடிபட்டு இன்ஜுரினால் வர்றதெல்லாம் வந்து உடனே சரியாகாது. மூட்டு தேய்மானத்தினால வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து அருமையாக எளிமையாக எடுத்து சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் முழங்கால் மடங்கிருச்சு. அதனால் நீங்கள் நிறையா டாக்டர்லாம் போய் பார்ப்பீங்க, மாத்திரை சாப்பிடுவீங்க, ஊசி போடுவீங்க, எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வலிச்சுக்கிட்டே இருக்கும் எப்போதுமே கால். அப்போ என்னென்னா உங்கள் மசில் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு, அங்கே ஒரு ட்ரிகர் ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த ட்ரிகரை ரிலீஸ் பண்ணிட்டாவே ஒரே டைமில் பழைய நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்துடலாம். அதனால் முழங்கால் மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, பக்கவாத பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தோள்பட்டை வலியாக இருந்தாலும் சரி, முழங்கை வலியாக இருந்தாலும் சரி, இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும், கழுத்து வலியாக இருக்கலாம், இடுப்பு வலியாக இருக்கலாம், இப்படி எங்ககிட்ட வந்து முறையான இந்த ட்ரைனிடில் சிகிச்சை எடுத்துட்டு நாங்கள் சில பிரத்யேக பயிற்சிகளை கொடுப்போம். அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ட்ரை நீடிலிங் தெரபியில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக இருக்கிறதுனால நிறைய பேஷண்ட் பார்த்துருக்கோம். அப்போ யாருக்கு சரியாகும், யாருக்கு சரியாகாது, எப்படி உங்களை சரி பண்ண முடியும், எத்தனை நாள் ஆகும் இப்படின்ற எல்லா விஷயங்களுமே முன்கூட்டியே சொல்லி உங்களுக்கு சிகிச்சை எடுத்து உங்களை எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அது இப்படி சரி பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இங்கே வந்து பேஷண்ட்ஸ் வந்து வர்றதுனால அன்னன்னைக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு பார்க்குறதுனால தங்க வச்சு பார்க்கறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் தங்குவதற்கான ரூம் வந்து நிறையாவே இங்கே இருக்குது. அதே மாதிரி கார் பார்க்கிங் எல்லாமே எங்களுடைய கிளினிக் பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பக்கத்துலேயே சைவ அசைவ சாப்பாடு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டீ, இது எல்லாமே பேக்கரி எல்லாமே உள்ளேயே இருக்குது. அதே மாதிரி எல்லா வசதிகளும் பக்கத்திலே இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய தூரத்திலேருந்து வந்தாலுமே இங்கே வந்து நீங்கள் இங்கே இருந்து பொறுமையாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் உங்கள் ஊருக்கு சென்று உங்கள் வீட்டில் நீங்கள் பயிற்சிகள் செய்யும்போது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.